இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய் எண்ணுவோம். வசனம் ரோமர் பன்னிரெண்டு மூன்று. அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். பாருங்க, இங்க பவுல் தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் அடிப்படையில் என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய உலக காரியங்கள், சாதனைகள், புகழ்கள், புகழ்ச்சிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் கிடையாது. நம்ம அடையாளம் தேவனின் கிருபையின் மூலமாக நமக்குள் இருக்கிறது. அதை வலியுறுத்துகிறாரு. நம்ம திறமை, தகுதி அல்லது முக்கியத்துவம் பற்றி அதிகமாக எண்ணக்கூடாது. அதே நேரத்தில் சரியான மனப்பான்மையோட நம்ம வாழ்க்கையை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறாரு. இது இதை நம்ம அதுக்குன்னு ரொம்ப கீழ்த்தரமாக அற்பமாக எண்ணுவதற்கல்ல. நம்ம உண்மையோடு தேவன் அளித்த நம்பிக்கையின் அளவை, that is measure of faith, அதை பொறுத்து இருக்குதுன்னு சொல்கிறாரு. அப்போது இந்த வசனம் நமக்கு முக்கியமான உண்மையை சொல்லுகிறது. என்னன்னா, நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் நம்பிக்கையின் அள அளவையும் ஊழியத்தின் நோக்கத்தையும் ஒரு பொறுப்பையும் கொடுத்திருக்கிறாரு. நம்ம எப்படி நம்மளே மதிப்பீடு செய்ய வேண்டியதுன்னா, நம்ம மனப்பான்மையோ உலக பார்வையோ அல்லது ஒரு பெரிய நம்பிக்கையோ கிடையாது. நம்ம ஒரு துல்லியமான நியாய தீர்ப்பு, அதாவது சவுண்ட் ஜட்ஜ்மெண்ட் என்பது தேவன் ஒவ்வொருவருக்கும் அளித்த நம்பிக்கையின் அளவு மற்றும் ஊழியத்தின் நோக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் தான் இருக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ ஒருவரும் ஒருவரும் தம்மை மிகுந்த காரியமாக எண்ணிக்கொள்ள தேவையில்லை. நம்ம பெரிய ஆள், நம்ம இவ்வளோ இருக்குது, இவ்வளோ காரியம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு ஒரு சுய புய புகழ்ச்சி கிடையாது. இது நம்ம நம்ம அளவுக்கு மீறி உயர்த்து கொள்ள வேணாம் என்று எச்சரிக்கிற வசனமாயும் இருக்குது. இது உண்மையான ஆவிக்குரிய அடக்கம் பற்றி பேசுகிறதுப்பாங்க. அது இதன் பொருள் வந்து நம்மை தாழ்த்தி கொள்ளது என்பது கிடையாது, நம்மை சரியான பார்வையில பார்க்க வேண்டும் என்பதுதான். நம்ம வாழ்க்கையை நம்ம சொந்த எண்ணங்கள் அடிப்படையிலையும் இல்லை, தேவனுடைய கிருபையின் வெளிப்பாடாக மதிப்பு செய்யணும்னு சொல்லி சொல்லுகிறார் இங்க பவுல். அப்போ நம்ம விசுவாசம் எவ்வளவோ அதை நம்ம வளர்த்து அதற்கேற்ப நடக்கணும்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நம்ம என்னென்னு அறிந்து கொண்டு அதில் உண்மையாய் நடக்க வேண்டும் என்று நம்ம தீர்மானிப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, அப்பா, எங்களுக்கு அளித்த அந்த நம்பிக்கையின் அளவை, அந்த மெஷர் ஆண்டவரே, அந்த நம்பிக்கையின் அளவை நாங்கள் உணர கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. நீங்கள் எங்களை காணும் பார்வையில் எங்களை காண என் உள்ளத்தை திறந்து கொடுக்கிற ஆண்டவரே. நாங்கள் உண்மையான நான் யார் என்பதை நாங்கள் கிரு உமது கிருபையிலா கிருபையினாலே நாங்கள் உணர்ந்து அதில் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறேன். இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.